வணக்கம், இது உலகவலம். கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ லிபரல் கட்சி தலைவர் பதவியை ராஜினாமா செய்வதாக திங்கட்கிழமை அறிவிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ட்ரூடோ வெளியேறுவது தொடர்பில் உறுதியான முடிவை எப்போது அறிவிப்பார் என்பதில் இதுவரை தகவல்கள் இல்லை என்றும், ஆனால் புதன்கிழமை ஒரு முக்கிய தேசிய காக்கஸ் கூட்டத்திற்கு முன்பு அவர் தனது முடிவை கட்டாயம் அறிவிக்க இருக்கின்றார் என்றே தகவல்கள் கசிந்துள்ளது.
இந்த விவகாரம் தொடர்பில் கனேடிய பிரதமரின் அலுவலகமும் கருத்து தெரிவிக்க மறுத்துள்ளதாகவே தெரிய வந்துள்ளது. அது மட்டுமின்றி லிபரல் கட்சி தலைவர் பதவியை ராஜினாமா செய்யவிருக்கும் நிலையில் புதிய தலைவரை தெரிவு செய்யும் வரையில் நாட்டின் பிரதமராக தொடர்வாரா அல்லது உடனடியாக பதவி விலகுவாரா என்பது குறித்தும் உறுதியான தகவல் வெளியாகவில்லை. 2013 கட்சி கடும் சிக்கலில் இருந்தபோது ட்ரூடோ லிபரல் தலைவராக பொறுப்பேற்றார். அது மட்டுமின்றி ஹவுஸ் ஆஃப் காமன்ஸில் முதல் முறையாக மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டது. தற்போதைய நெருக்கடியான சூழலில் கன்சர்வேட்டிவ்களிடம் லிபரல் கட்சி மோசமாக தோல்வியடையும் என்று கருத்து கணிப்புகள் சுட்டிக்காட்டப்படும் நேரத்தில் ட்ரூடோவின் விலகல் கட்சிக்கு நிரந்தர தலைவர் இல்லாமல் போய்விடும் என்றும் குறிப்பிடுகின்றனர். அது மட்டுமன்றி ட்ரூடோவின் ராஜினாமா அமெரிக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள டொனால்டு ட்ரம்பின் நிர்வாகத்தை சமாளிக்கக்கூடிய அரசாங்கத்தை அமைக்க விரைவான தேர்தலுக்கான நடவடிக்கைகளை துரிதப்படுத்தும் என்றும் கூறப்படுகின்றது. இதனிடையே நிதியமைச்சர் டொமினிக் லெப்லாங்குடன் இடைக்கால தலைவராகவும் பிரதமராகவும் பதவியேற்க விரும்புவது குறித்து பிரதமர் ட்ரூடோ கலந்துரையாடியுள்ளார் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது.
சீனாவில் வேகமாக பரவும் வைரஸ் இந்தியாவில் முதன்முறையாக 8 மாத குழந்தைக்கு தொற்று ஏற்பட்டதாக உறுதி செய்யப்பட்டுள்ளது. கடந்த 2019ஆம் ஆண்டில் சீனாவில் உருவான கொரோனா வைரஸ் உலகம் முழுவதும் பரவி பேரழிவுகளை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் சீனாவில் தற்போது புதிய வைரஸ் ஒன்று பரவி வருகின்றது.
அதாவது மனித மெட்டாப் நியூமோ வைரஸ் என அழைக்கப்படும் HMP வைரஸால் பலர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த வைரஸால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு காய்ச்சல், இருமல், சளி, தொண்டைவலி உள்ளிட்ட பாதிப்புகள் ஏற்படுகின்றன. சீனாவில் வடக்கு மாகாணங்களில் இந்த HMPV virus அதிக அளவில் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக இந்த வைரஸால் சிறுவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்தியாவில் உள்ள கேரளா, ஆந்திரா உள்ளிட்ட மாநிலங்களில் தீவிர கண்காணிப்புடன் அரசு இருந்து வருகின்றது. இந்த நிலையில் பெங்களூருவில் உள்ள 8 மாத குழந்தைக்கு வைரஸ் தொற்று பாதிப்பு இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. இதில் குழந்தையை வேறு எந்த இடத்திற்கும் அழைத்துச் செல்லாத போதிலும் வைரஸ் தொற்று எப்படி வந்தது என்பது குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது குழந்தை கண்காணிப்பில் உள்ளதாகவும் மத்திய சுகாதார அமைச்சகத்துக்கு தெரிவிக்கப்பட்டதாகவும் தகவல்கள் வந்துள்ளது. இதற்கு முன்னதாக சுவாச நோய்கள் கண்காணிப்பு வழிமுறைகளுடன் கையாள தயாராக உள்ளோம் என்று மத்திய அரசு தெரிவித்திருந்தது.
அமெரிக்காவின் மத்திய பகுதியை பாதித்த பனிப்புயல் நிலைமை அடுத்த சில நாட்களில் கிழக்கு பகுதியை நோக்கி நகரும் என அந்த நாட்டின் தேசிய வானிலை சேவை அறிவித்துள்ளது. இதனையடுத்து பனிப்புயல் அபாயம் காரணமாக வர்ஜீனியா உள்ளிட்ட பல பகுதிகளில் அவசர நிலையும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
இதன்படி கென்டக்கி, வர்ஜீனியா, மேற்கு வர்ஜீனியா, கன்சாஸ், ஆர்கன்சாஸ் மற்றும் மிசோரி ஆகிய இடங்களில் அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. பனிப்புயலுடன் ஏற்பட்டுள்ள பனிப்பொழிவு கடந்த ஒரு தசாப்தத்தில் ஏற்பட்ட மிக மோசமான பனிப்பொழிவாக இருக்கலாம் என்று அமெரிக்க வானிலை அதிகாரிகள் கூறுகின்றனர். இதேவேளை பிரித்தானியாவின் பல பகுதிகள் குளிர்கால நிலையால் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் சில பகுதிகளில் வெப்பநிலை -11 பாகை செல்சியஸை எட்டியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடும் பனிப்பொழிவு காரணமாக இங்கிலாந்தின் பல விமான நிலையங்களில் செயல்பாடுகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இதன் காரணமாக மான்செஸ்டர், பர்மிங்காம் உள்ளிட்ட பல விமான நிலையங்களில் ஓடுபாதைகள் தற்காலிகமாக மூடப்பட உள்ளது. வடக்கு இங்கிலாந்தின் சில பகுதிகளில் சுமார் 25 சென்டிமீட்டர் பனிப்பொழிவு காரணமாக போக்குவரத்தும் தடைப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதேவேளை ஜெர்மனியில் நிலவும் கடும் பனிப்பொழிவு காரணமாக பல விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் மேலும் தெரிவிக்கின்றன.
ஆப்கானிஸ்தானில் நில அதிர்வு பதிவாகியுள்ளதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. இன்றைய தினம் இந்த நில அதிர்வு பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த நில அதிர்வு 4.3 ரீக்டர் அளவில் பதிவாகியுள்ளதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. 170 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் 35.81 டிகிரி வடக்கு அட்சரேகையிலும் 70.81 டிகிரி கிழக்கு தீர்க்க ரேகையிலும் இருக்கும் என முதலில் தீர்மானிக்கப்பட்டது. இந்த நிலநடுக்கத்தால் உயிரிழப்பு எதுவும் பதிவாகவில்லை என்பதுடன் பொருள் சேதம் குறித்தும் இதுவரை உத்தியோகபூர்வ தகவல்கள் வெளியாக.
இஸ்ரேலின் தாக்குதலை எதிர்கொள்ள நாங்கள் முழு வீச்சில் தயாராக உள்ளோம். இனியும் இஸ்ரேல் எங்களை தாக்கினால் நிலைமை மோசமாகும் என ஈரான் தரப்பு வெளியிட்டுள்ள செய்தியானது மத்திய கிழக்கில் பெரும் போர் பதற்றத்தின் முன்னெச்சரிக்கை அறிவிப்பு என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் குறித்த தாக்குதல் என்பது பிராந்திய அளவில் பெரிய போருக்கு அழைத்துச் செல்லலாம் என ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்சி தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், இஸ்ரேல் தவறான நடவடிக்கை எதையும் செய்யாது என்று நம்புகின்றேன். இனியும் ஈரான் மீது இஸ்ரேல் தாக்கினால் நாங்கள் வேடிக்கை பார்க்க மாட்டோம், பதிலடி கொடுப்போம். இந்த பதிலடி என்பது மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் பெரிய போரை ஏற்படுத்தலாம் என்றார். இஸ்ரேல் தற்போது பாலஸ்தீனத்தின் காசா மீது போர் தொடுத்துள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் லெபனானில் இயங்கும் ஈரான் ஆதரவு ஹிஸ்புல்லா அமைப்பு மற்றும் ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளது. காசாவில் ஹமாஸ் படை தளபதியும் லெபனானில் ஹிஸ்புல்லா படை தளபதியும் இஸ்ரேல் ஏற்கனவே கொன்றுவிட்டது.
இரு அமைப்புகளுக்கும் தலைமையின்றி போர் தொடுக்கும் சூழலில் ஈரானை குறிவைத்துள்ளது இஸ்ரேல். ஈரான் இஸ்ரேல் மீது கடந்த அக்டோபரில் வான்வழி தாக்குதல் நடத்தியது. இதற்கு இஸ்ரேல் சார்பில் ஈரான் மீது போர் விமானங்கள் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. தற்போது ஈரான் அணு ஆயுத சோதனைகளை மேற்கொள்ள ஆர்வம் காட்டி வரும் நிலையில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தலாம் என்று கூறப்படுகின்றது.
இஸ்ரேலுக்கு திட்டமிடப்பட்ட $8 பில்லியன் ஆயுத விற்பனை குறித்து அமெரிக்க வெளியுறவுத்துறை காங்கிரசுக்கு அறிவித்துள்ளதாக அமெரிக்க அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். தற்போது இதற்கு செனட் குழுக்களின் ஒப்புதல் தேவைப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்கா இஸ்ரேலுக்கு வழங்கும் இந்த ஆயுதங்களில் ஏவுகணைகள், குண்டுகள் மற்றும் பிற வெடிமருந்துகள் அடங்குகின்றன.
ஜனாதிபதி ஜோ பைடன் பதவி விலகுவதற்கு 15 நாட்களுக்கு முன்னர் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் காசாவில் நடந்த போரின் போது கொல்லப்பட்ட பொதுமக்களின் எண்ணிக்கை காரணமாக இஸ்ரேலுக்கான ராணுவ ஆதரவை நிறுத்த வேண்டும் என்று கோரிக்கைகளை வாஷிங்டன் நிராகரித்துள்ளது. முன்னதாக ஆகஸ்ட் மாதம் இஸ்ரேலுக்கு $20 பில்லியன் மதிப்புள்ள போர் விமானங்கள் மற்றும் பிற ராணுவ உபகரணங்களை விற்பனை செய்ய அமெரிக்கா ஒப்புதல் அளித்திருந்தது. இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை வழங்கும் மிகப்பெரிய நாடாக அமெரிக்கா உள்ளது. அத்துடன் உலகின் மிகவும் தொழில்நுட்ப ரீதியாக அதிநவீன இராணுவங்களில் ஒன்றாக இஸ்ரேலிய இராணுவத்தை உருவாக்க அது உதவியுள்ளது. ஸ்டாக்ஹோம் சர்வதேச அமைதி ஆராய்ச்சி நிறுவன தகவல்படி 2019 மற்றும் 2023 இடையில் இஸ்ரேலின் முக்கிய வழக்கமான ஆயுத இறக்குமதியில் 69% அமெரிக்காவை மையப்படுத்தியது என்று தெரியவந்துள்ளது.